அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு விளாக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாங்கள் இந்த வருஷம் செஞ்ச இஃப்தார் பார்ட்டியை தான் நான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பார்க்க போகிறோம். ரொம்ப ஜாலியாக போயிருந்துச்சு இந்த வருஷம் இஃப்தார். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். மறக்காமல் உங்கள் friends and family க்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.